ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. Germany சம்மந்தமாக நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து ஜெர்மனியில் பஸ் எப்படி இருக்குது, அந்த ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உள்ளே வந்து இந்த மாதிரி சைன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெட் கலரில் போட்டிருக்கிறது வந்து ஸ்டாப் அப்படிங்கிற பட்டன். நம்ம வந்து அடுத்த ஸ்டாப்பில் இறங்கணும் அப்படின்னா முன்னாடி இந்த ஸ்டாப்பை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிடணும். அதே மாதிரி எல்லா பஸ்லேயுமே வந்து வீடியோ கேமரா இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஒரு சீட்டு பக்கத்துலேயுமே இந்த ஸ்டாப் அப்படிங்கிற பட்டனை பார்க்கலாம். ப்ரெஸ் பண்ணாமல் அடுத்த ஸ்டாப்பில் நிற்காதா, ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. சில நேரங்களில் டைமிங்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஸ்டாப்லேயும் யாரும் இறங்கலை, அதே மாதிரி அடுத்த பஸ் ஸ்டாப்லேயும் யாருமே பேசஞ்சர் ஏறலை அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா அவங்க நிப்பாட்டாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால ஸ்டாப் அப்படின்ற பட்டன் வந்து கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணணும். ஹை ஆர்டிகுலேட்டட் பஸ்ஸாக இருக்கிறதுனால 4 இடத்துல வந்து நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பண்ண முடியும். அதனால் அதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எல்லா பஸ்லேயும் வைஃபை இருக்கும். ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா சீட்டு ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி 5 மினிட்ஸுக்கு ஒரு பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பஸ்ஸுக்குள்ளே சைக்கிள் வைக்கிறதுக்கு, ரோலர் வைக்கிறதுக்கு, பேபி ப்ராம்ப் வைக்கிறதுக்கு, வீல் சேர் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது நல்ல ஸ்பேஸ் விட்டு விட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல USB போர்ட்டையும் பார்க்க முடியும். ஸ்ட்ராலர் வச்சுட்டு வர பேரண்ட்ஸ் உட்காரதுக்கு வசதியாக இந்த மாதிரி சைட்லேயும் நம்ம வந்து உட்காரதுக்கான வசதி இருக்கும். சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனியில் பஸ்ஸில் போகிறது வந்து எக்ஸ்பென்சிவ் தான். ஆனால் இப்போ மாதம் வெறும் 49 யூரோ கட்டுனாலே ஜெர்மனி பூரா ட்ராவல் பண்ணலாம். ஆச்சரியமாக இருக்குல்ல? என்ன இருக்காதா? வெறும் 5000 ரூபாய் கூட இல்லாமல் ஒரு கண்ட்ரியவே முழுமையாக சுற்றி வர முடியும் அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். சீட்டு எவ்வளோ அவைலபிலிட்டி இருந்தாலும் இந்த பை ஆர்டிகுலேட்டட் பஸ்ஸில் போகும்போது இந்த மாதிரி மிடில் நின்றுக்கிட்டு விளையாடுறது வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். அங்கே இருக்கிற மானிட்டரில் அடுத்த ஸ்டாப் என்ன வரப்போகுது, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். புதுசாக ஜெர்மனிக்கு வந்தவங்க கூட ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் போகிறாங்க அப்படின்னாலுமே கூட அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால லாங்குவேஜே தெரியாமல் இருந்தாலும் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். ஃபியூச்சர் எபிசோடில் வந்து 49 யூரோ டிக்கெட் எப்படி வாங்கலாம், எந்தெந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பார்க்கலாம். தொடர்ந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.